எனக்கு அன்பான முஸ்லிம் சகோதரனே சகோதரியே, மகனே மகளே, இப்பொழுது இந்த ஸ்பெஷல் ரிப்போர்ட் 612-7 இந்த ரிப்போர்ட்டுக்கு ஃபைனல் Conclusion பகுதிக்கு நம்ம வந்திருக்கிறோம். பக்தி விருத்திக்கு வந்திருக்கிறோம். முகமது பைபிளை திருடி நோவாவின் வரலாற்றை குரானில் பொய்யாக்கி எழுதியுள்ளார். 28 சூறாக்களில் 187 வசனங்களை எழுதியிருக்கிறாரு. நோவாவின் பேரில் குரானில் ஒரு தனி அதிகாரத்தை எழுதியிருக்காரு. 71 நூகுன்னு பிளேஜரிசத்தின், அதாவது திருட்டின் உச்சக்கட்டம் இது. இப்போ இதில் என்ன பக்தி விருத்தி, Conclusion என்ன, பக்தி விருத்தி என்ன? நம்ம 7 சாப்டர்ஸ் பார்த்தோம். இது 8வது பகுதி, Conclusion பகுதி. ஏற்கனவே நிறைய நம்ம அறிந்து கொண்டோம். இது ரேப்பிங் அப் என்ன பக்தி விருத்தின்னு அதை சொல்கிறோம். இது இஞ்சில்ங்கிற இந்த ஓவரால் சாப்டர் சிறப்பு பார்வை, இதெல்லாம் மெயின் சாப்டர் டைட்டில்ஸ். பைபிளை திருடி குரானை உருவாக்கியது முகமதுக்கு கைவந்த கலை. பைபிள் தேவனுடைய சிநேகிதனாகிய நோவா வரலாற்றை திருடி குரானில் முகமது கூறியுள்ள பொய்கள் ஒரு உதாரண ஆய்வு. இதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். லாஸ்ட் பகுதி இது. பக்தி விருத்தி 1. முஸ்லிம்களுக்கு சற்றும் சம்பந்தமே இல்லாத மற்றும் தான் பிறப்பதற்கு 2000 வருஷத்துக்கு முன்பாக எழுதப்பட்ட கிறிஸ்தவர்கள் யூதர்கள் வேதத்தில் உள்ள நோவா குறித்து இவ்வளவு அதிகமாக பொய்களை கொடுத்தவர் முகமது. முகமது கிறிஸ்தவ வேதத்திலிருந்து தீர்க்கதரிசிகளின் தேவனாகிய கர்த்தர் இயேசு எழும்பிய தீர்க்கதரிசியாக இருக்க முடியுமா? குரான் இவர் இயேசுவுக்கு அடுத்து எழும்பிய கடைசி தீர்க்கதரிசி என்று பொய் கூறுகிறது. இவர் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்க முடியுமா? இவ்வளோ பொய் சொல்லியிருக்கார, இவர் தீர்க்கதரிசியாக இருக்க முடியுமா? நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. ஆமாம், இதெல்லாம் உங்களுக்கு கேள்விகள். 2, இவ்வளவு பொய்களை தங்களது புனித புத்தகம் என்று கருதும் குரானில் முஸ்லிம்கள் படிக்கும்போது அவர்களுக்கு சத்தியம் கிடைக்குமா? இவ்வளோ பொய் புத்தகத்தை படிக்கும்போது சத்தியமாக கிடைக்கும்? பரலோக சத்தியம்தான் பரலோகத்துக்கு வழி நடத்தும், அப்படி கிடைக்குமா? நோவா குறித்து இன்று 200 கோடி முஸ்லிம்கள் பொய்யை நம்புகிறார்கள். பொய்யை நம்பும் ஜனங்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படிவார்களா? சத்தியம்னா இயேசு, இயேசுவோட வசனம். இயேசு சொல்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். நான் பேசினதான் சத்தியம்னு இயேசப்பா சொல்லியிருக்காரு. அவர் வசனத்தை தான் பின்பற்றணும். இயேசு ஒருவரே சத்தியம். இவர்களுக்கு வேதத்தில் உள்ளதை உள்ளபடி அறிவிக்க வேண்டியது அவசியம் அல்லவா? அதனால தான் ஏசப்பா ஒரு எஃபர்ட் எடுத்து இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. பக்தி விருத்தி 3. ஆதியாகமம் என்ற புத்தகத்தில் வெளியிடப்பட்டுள்ள நோவாவை குறித்த சரித்திரம் பைபிள் தேவனாகிய கர்த்தர் தன் கைப்பட எழுதி கொடுத்தது. முகமது இதற்கு மாற்றாக பொய்யாக 2000 வருடங்கள் கழித்து ஒரு பெரிய கற்பனையான நோவாவின் வரலாற்றை குரானில் முஸ்லிம்களுக்கு வேதமாக கொடுத்துள்ளார். அப்படியானால் முகமது மெய்யான தேவனுக்கு போட்டியாக ஒரு வேதத்தை குரான் என்று எழுதி அதில் தன்னுடைய இயற்கையான பாணியான பொய்க்கு தகப்பன் என்ற முறையில் பொய் கூறி தேவனுக்கு போட்டியான பொய் தேவனாக மாறியுள்ளார் என்றுதானே அர்த்தம். நம்ம வசனங்களை பார்த்தோம். அல்லாவையும் அவன் தூதரையும் நம்பிக்கை கொண்டு நோவாவை பற்றி இவர் ஒரு புதுசாக ஒரு பைபிள் எழுதியிருக்கிறார். ஒரு புது சாப்டர். பைபிள்லேயே கிடையாது, நோவாவுக்கு தனி சாப்டர் கிடையாது, தனி புக்கு கிடையாது. இவர் தனியாக புக் போட்டார். 71 நூகுன்னு போட்டுட்டார். பைபிளில் ஆதியாகமத்தில் 50 அதிகாரத்தில் இருக்குது, அதில் 5 6 7 8 9 அதிகாரத்தில் தான் இருக்க தவிர தனி புக்கு நோவாவுக்கு போடலை. அதுலேருந்து எடுத்து இவர் தனியாக நூகு 71 நூகுன்னு போட்டார். நீங்கள் பார்த்தீங்க, 187 வசனங்கள், 28 சூறாக்களில் 187 வசனங்கள் போட் லெஃப்ட் ரைட்டு பொய். ஆமாம், ஒரு போட்டியாக ஒரு வேதம் எழுதியிருக்கிறார், பொய் வேதம் எழுதியிருக்கிறார். அது யார் எழுதுவா? பொய்யன்கிறது பேய் எழுதியிருக்கிறார். அப்போ அவர் வந்து தேவனுக்கு இணையாக தன்னை மாற முயற்சி பண்ணியிருக்கிறாருங்கிறது கிளியராக இருக்கா? நீங்கள் பார்த்துக்கோங்க. பக்தி விருத்தி 4. பைபிளிலிருந்து பிரபலமான அத்தனை யூத நீதிமான்கள் பெயர்களையும் முகமது காப்பி அடித்துள்ளது. அவர்களது வரலாறு முஸ்லிம்கள வரலாறு என பொய் கூறியுள்ளது நமக்கு தெரியும். யூதர்களுக்கு ராஜாவான இயேசுவையும் இதே முறையில் 19 சூரத்து மர்யம் என்ற பொய் வசனங்களை எழுதி அபகரிக்க முயன்றுள்ளதும் நமக்கு தெரியும். யூதர்கள் அன்று முதல் இன்று வரை அரபியர்களுக்கு, அதாவது பெலிஸ்தியர்களுக்கு எதிரிகள் என்பதும் நமக்கு தெரியும். இந்த நிலையில் யூத கோத்திர பிதாவாகிய நோவாவை பற்றி மாத்திரம் முகமது ஏன் இத்தனை அதிகமான பொய்களை பைபிளை திருடி வழங்கினார் என்பதும் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அதில் இப்போ கிளியராக ஆவியானவர் விளக்கிட்டார் ஏன் இப்படி பண்ணினார். 5. நோவா ஒரு அச்சமூட்டி எச்சரிக்கிற அல்லாவின் தூதர். தானும் அவனைப் போல ஒரு வல்லமையான அச்சமூட்டி எச்சரிக்கிற அல்லாவின் தூதர் என முகமது தன்னை நோவாவுக்கு இணையாக்கியுள்ளார். இது நம்ம தனியாக சாப்டர்லேயே பார்த்துட்டோம், எல்லாத்தையும் கிளீனாக அந்த வசனங்களெல்லாம் பார்த்துட்டோம் டீட்டெயில்டாக. நோவாவுக்கு கீழ்ப்படியாதவர்கள் அழிந்தது போல தனக்கு கீழ்ப்படியாதவர்களை அழிக்கும் வல்லமை தனக்கு உள்ளது என பொய்யாக காண்பித்து அரபியர்களையும் முஸ்லிம்களையும் தன் ஜிகாது வழிக்கு கொண்டு வருவதற்காக, அதை தனக்காக போர் பண்றதுக்கு, ஆட்களை வெட்டி கொள்றதுக்கு, எதிரிகளை வெட்டி கொள்றதுக்கு ஆள் வேணும், கொண்டு வருவதற்காக நோவாவின் வரலாற்றை பொய்யாக்கி பயன்படுத்தியுள்ளார். முகமது அதில் வெற்றியும் பெற்றுள்ளார். ஏன் நோவாவின் வரலாறு எடுத்திருக்காரு? இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஆமாம், நோவாவை போல தானும் பவர்ஃபுல் அப்படின்னு இருக்காரு. இதனால என்ன பண்ணியிருக்காரு, நோவாவை நிறைய பேச வச்ச மாதிரி காமிச்சிருக்காரு. பைபிளில் நீங்கள் பார்த்தீங்க, வசனம் பார்த்தீங்க, நோவா பேசவே இல்லை. அவன் பேசினது கடைசியில் எல்லாம் இதுலேருந்து வந்த பிறகு தான், வேலையிலேருந்து வந்த பிறகு கடைசியில் ஒரு இன்ஸ்டன்ஸில் ஒரு தப்பு நடக்குது, அப்போ தான் பேசுகிறானே தவிர அது வரைக்கும் நோவா அதுக்கு முன்ன பின்ன பேசவே இல்லை. ஆனால் இங்கே குரானில் ஃபுல்லாக எல்லா அவசரத்துலையும் நோவா பேசுகிறாரு, ஆட்களோட பேசுகிறாரு, அவங்க அவங்க எதிர்க்கிறாங்க, அவர் அல்லா கிட்ட பேசுகிறாரு, அப்புறம் அல்லா கிட்ட சொல்கிறாரு அழிச்சிருங்கன்னு சொல்கிறாரு. அவ்வளவும் பொய். காரணம் உங்களை ஏமாத்துறதுக்கு. நோவா வந்து அவ்வளோ பலமான ஆள். அவர் சொல்லி கடைசியில் அல்லா நம்மளுடைய தெய்வம் உலகத்தை அழிச்சிட்டாரு, இப்போ அதே அல்லா இருக்கிறாரு, அதே முகம் இதுக்கு பதில் நோவாவுக்கு பதில் நான் வந்திருக்கேன், ஈக்குவலி பவர்ஃபுல் அந்த அல்லா இருக்கிறாரு. இப்போ நீங்கள் நான் சொல்லுபடி கேட்கல, நோவா மாதிரி நான் சொல்கிறேன் கேட்கல, அச்சமூட்டி எச்சரிக்கிறேன் கேட்கல, உங்களை கொன்று போடுவேன். இதுதான், இதுக்கு தான் நோவாவை எடுத்திருக்காரு. இயேசுவை எடுத்து அப்படி பயமுறுத்த முடியாது. அதனால இயேசுவை என்ன பண்ணிட்டாரு, தன்னோட லோக்கல் நவீன்ட்டு அவங்க அம்மா பேரில் ஒரு அத்தியாயம், இயேசு பேரில் அத்தியாயம் போடல. ஏன் இயேசு பேரில் போடலை? இயேசு பேரில் போட்டால் எல்லாரும் இங்கே கிறிஸ்தவர்கள் ஆயிடுவாங்க, அதனால மரியம்னு போட்டார். வேற ஏதாவது ஒரு பொண்ணு பேர் குரானில் இருக்க கேளுங்க, நீங்கள் உங்கள் குரானை செக் பண்ணி பாருங்க. குரானில் ஒரு பெண்ணு பேர் மரியம் பேரை தவிர இருக்கான்னு பாருங்க, கிடையாது, கிடையாது. ஒரே ஒரு பெண் பேர். அந்த பெண் யாரு? யூத பெண்ணு. அந்த யூத பெண்ணை மரியம்னு நீங்களும் Mary ன்னு வச்சுக்கிட்டு நீங்கள் ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களை நல்லா மூட்டை போட்டிருக்காரு, ஏமாத்திருக்காரு, தப்பிச்சுக்கோங்க. பக்தி விருத்தி 6. அதோடு மாத்திரமல்ல, நோவாவின் பொய் வரலாற்றை கூறும்போது அல்லா என்ற இல்லாத ஒரு கடவுளை முகமது அறிமுகப்படுத்தியுள்ளதும் அந்த கற்பனை கடவுள் மிகவும் வல்லமை வாய்ந்த கடவுள் எனவும் பொய் கூறி தான் அந்த கடவுளுக்கு தூதர் என மிரட்டியுள்ளார். தூதர் மட்டுமல்ல, அல்லாவையும் தூதர் சொல்லு கேட்கல, அல்லா வந்து நரகத்துல தள்ளிவிடுவான். வசனங்களை படித்தோம். ஸோ தான் தான் அந்த அல்லான்னு காமிச்சிருக்காரு. நீங்க ஏமாந்துட்டீங்க, இப்போ இயேசு உங்களை விடுவிக்கிறாரு. பக்தி விருத்தி 7. பைபிள் யூத நீதிமான் நோவாவை குறித்து இப்படி நீளமான பொய்களை கூறியுள்ள முகமது, தேவகுமாரன் இயேசுதான் வானத்தையும் பூமியும் படைத்த மனுஷகுமாரன் என்ற சர்வ வல்ல தேவன் என்ற சத்தியத்தை முஸ்லிம்களுக்கு தெரிவிப்பாரா? எனவேதான் இயேசுவே மனுஷகுமாரன் என்ற சிருஷ்டி கர்த்தர் என்பதை தெளிவாக வெளிப்படுத்தும் லூக்கா 3:23-28 வசனங்களில் காணப்படும் இயேசுவின் நீண்ட வம்ச வரலாற்றை முகமது குர்ஆனில் மறைத்துள்ளார். முகமதுவின் செயல் நேர்மையானதல்ல. பைபிளை திருடி அரபியர்களையும் முஸ்லிம்களையும் ஏமாற்றுவதற்காக இந்த ஏமாற்றை அவர் செய்துள்ளார். தன்னுடைய முயற்சியில் வெற்றியும் பெற்றுள்ளார். ஆனால் இப்போது பைபிளுக்கு சொந்தக்காரரான இயேசு இந்த உண்மையை உலகறிய செய்துவிட்டார். அவர் எந்திரிச்சிட்டாரு, எழுந்து ஆரம்பிச்சிட்டார் வேலையை. முகமது ஒரு ஏமாற்று பெருவழி. அவர் உருவாக்கிய இஸ்லாம் என்பது ஒரு பிசாசின் மதம் என்பதை இயேசு இப்பொழுது தெளிவாக வெளிப்படுத்தி விட்டார். மெய்யான ஒரே தேவனாகிய கர்த்தர் இயேசு முஸ்லிம்களை தன் பக்கம் வரும்படி இப்பொழுது அன்போடு அழைக்கிறார். இப்போ எனக்கு அருமையான முஸ்லிம் சகோதரனே சகோதரியே, இந்த பாட்டில் உங்களுக்கு நிறைய நிறைய உங்களுக்கு வெளிப்பாடுகள் கிடைச்சிருக்குது. நீங்கள் உங்களை நோவா உங்களுடைய ஆள் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க எவ்வளோ நாளும். ஆனால் நோவா உங்களுடைய ஆள் இல்லை. அவர் யூதர், உங்களுக்கு எதிரியான யூத குலத்தை சேர்ந்தவர். இயேசுவோட வம்சாவளியில் அவர் பேர் இருக்குது. யூத ராஜாக்களுடைய வம்ச வழியில இருக்குங்கிறது 1 நாளாகமம் 1வது அதிகாரம் 1-4 பார்த்துட்டீங்க. நோவா பேர் அதில் இருக்குது. யூத அது வந்து நாளாக புத்தகம் பேருக்கு யூதர்களுடைய ராஜாக்களுடைய நாளாகம புத்தகம். உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இல்லை, எங்களுக்கும் கிடையாது, புறஜாதிகளுக்கு கிடையாது. அது யூதர்களுக்கான ராஜாக்களுடைய குரானிக்கல்ஸ். அதில் நோவா பேர் இருக்குது. இயேசுவோட வம்சாவளி பேரில் லூக்கா 3வது அதிகாரம் 23-38 வசனத்தில் அவர் பேர் அங்கேயும் இருக்குது, அங்கே இருக்குது. இயேசு மனுஷகுமாரனுங்கிற வம்சவழியில் நோவாவுடைய பேர் இருக்குது. அப்போது நோவாவுக்கும் அரபியர்களுக்கும் ஒரு சம்பந்தம் கிடையாது, ஒரு சம்பந்தம் கிடையாது. ஆனால் இந்த நோவா ஒரு முஸ்லீம் சொல்லி 2000 வருஷம் கழிச்சு, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, அந்த பைபிளை அவர் எழுதி கொடுத்து பரலோக தேவனே எழுதி கொடுத்துருக்காரு. காமிச்சோம் அதையும் தன் உள்ளத்திலே சொன்னார், தன் உள்ளத்திலே பேசினார். எல்லாம் எல்லாம் அப்படி இருக்கு கிளியரா. அந்த ஆதியாகமங்கிற அந்த 50 அதிகாரத்தை பைபிள் தேவன் யாவே அவர் தான் கைப்பட எழுதி நோவா இவன்ட்ட மோசேட்ட கொடுத்துருக்கிறாரு. அப்போ எப்படி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இவ்வளோ கொடுத்துருக்கோம் உங்களுக்கு, இவ்வளோ மீறி 2000 வருஷம் கழித்து அவர் சொன்ன அந்த பொய் அதை உண்மைன்னு இன்னைக்கு வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சான்ஸ் இயேசு கொடுக்குறாரு, உங்களுக்கு ஒரு சான்ஸ் இயேசு கொடுக்குறாரு. நீங்கள் இயேசுவை அறிந்து கொள்றதுக்கு சான்ஸ் கொடுக்குறாரு. அந்த கிருபையை ஓப்பன் பண்ணியிருக்கிறார். அந்த கிருபையை ஓப்பன் பண்ண போய் தான் இதெல்லாம் சொல்ல வைக்கிறார். இந்த நோவா தான் ரொம்ப அல்டிமேட். இத்தனை வசனங்கள் வேற யாரை பற்றியும் எழுதலை. 197 இடத்துல மோசேயோட பேர் இருக்கு. ஆனால் 197 இடத்துல பேர் தான் இருக்க தவிர மோசேயோட வரலாற்றை பற்றி நிறைய எழுதலை, பேர் தான் இருக்கு. ஆனால் நோவாவை பற்றி டீட்டெயில் வரலாறு வேற யாருக்கும் இல்லை. வேற யாருக்கும் பைபிளில் உள்ள யாரோட வரலாறும் இவ்வளோத்துக்கு கொடுக்கப்படல. நோவாவுடைய வரலாறு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. காரணம், உங்களை ஏமாற்றணும், உங்களை பயமுறுத்தணும், உங்களை பயமுறுத்தணும்னு கொடுத்துருக்காரு. அது நான் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சேன். 4 சூறாக்கள்ல 71 தவிர 23, 26 இன்னொன்று 4 சூறாக்கள்ல நோவாவோட வரலாறு திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறார். பைபிளில் ஏற்கனவே இருக்குது, 2000 வருஷம் இருக்குது. இவர் ஏன் இன்னொன்று எழுதணும் அப்படின்னா, உங்களை ஏமாத்துறதுக்கு, தனக்குன்னு ஆள் சேர்க்கறதுக்கு, யுத்தம் பண்ண வெட்டி கொல்றதுக்கு ஆள் வேணும், போர் செய்யறதுக்கு ஆள் வேணும், தேசங்களை பிடிக்கிறதுக்கு ஆள் வேணும், தனக்கு ஒரு கூட்டம் வேணும். அதுக்கு இயேசுவை பயன்படுத்தி, பைபிளை பயன்படுத்தி, அதை பயன்படுத்தினா தான் வருவீங்கன்னு சொல்லிட்டு வந்து ஏமாத்திருக்கிறாரு. நோவாவை பயன்படுத்தினது காரணம், அவனை வச்சு உங்களை ஈஸியாக பயமுறுத்த முடியும். இயேசுவை வச்சு பயமுறுத்த முடியாது, தாவீதை வச்சு பயமுறுத்த முடியாது, மோசேயை வச்சு பயமுறுத்த முடியாது. ஒரே ஒரு ஆளை வச்சு தான் பயமுறுத்த முடியும், நோவா. கரெக்டாக பார்த்து நானும் நோவாவும் ஒன்று அப்படின்னு சொல்லி நானும் அச்சமுட்டி எச்சரிக்கிறேன் சார், அவரும் அப்படி தான், ரெண்டு பேரும் வார்னர்ஸ் இப்படி சொல்லி உங்களை ஏமாற்றி பயமுறுத்தி உங்களை அடிப்பணிய வச்சிருக்கிறார். அல்லாவையும் அவன் தூதனையும் என்ன பண்ணணுமா? கீழ்ப்படியணும். அல்லாவுடைய தூதருக்கு மாறு பண்ணால் அவனுக்கு பரலோகமே கிடையாது, அவனுக்கு சுவன பதில எட்டம் கிடையாது, அவனுக்கு வேதனை உண்டு அப்படின்னு எழுதியாச்சு. இவர் தான் அல்லா. இதை நீங்கள் நம்பி ஏமாந்துட்டு இருக்கீங்க. இப்போ இயேசு உங்களை அன்போடு அழைக்கிறார். உங்களுக்கு இத்தனை ரிப்போர்ட்ஸ், ரிப்போர்ட்ஸ் ஆஃப்டர் ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்காரு. எல்லாமே விசேஷமான வெளிப்பாடுகள். இயேசு உங்கள் மேலே உயிராக இருக்கிறார். இயேசு உங்கள் மேலே உயிராக இருக்கிறார். அதனால் இதெல்லாம் வெளிப்படுத்துகிறார், இதெல்லாம் வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்போ நீங்கள் முடிவெடுக்கும். எனக்கு அன்பான முஸ்லீம் சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, இது ஒரு சான்ஸ் உங்களுக்கு. பைபிளில் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான். இயேசுங்கிற நாமத்தை சொல்லி அவர்கிட்ட பேசுங்க. இயேசுவே, நான் பாவி, என் பாவங்களை மன்னிங்க. இயேசுவே, நீங்கள் மெய்யான தேவனை எனக்கு காண்பீங்க. பேசி பாருங்க. அவர் அழகாக வந்து நிற்பார், உயிரோடு இருக்கிறாரு. அவர் குரலை கிளியராக கேட்டிருக்கேன் நான். கிளியராக என்கிட்ட வந்து பேசி நான் என்ன பண்ணணும், என்கிட்ட வந்து நின்று நான் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கிறார். இயேசு ஜீவனுள்ள தேவன். அவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுக்காக இவ்வளோ எஃபர்ட் எடுத்திருக்கிறார். அவர் இப்பொழுதே தேவதூதர்கள் எல்லா பக்கம் போயிட்டாங்க, செய்தியை கொண்டு போயிட்டாங்க, செய்தியை கொண்டு போயிட்டாங்க எல்லா இடத்துக்கும். அவர் இந்த வெளிப்பாடை கொடுத்துட்டாருனாலே உலகம் முழுக்க அது போயிடுச்சுன்னு அர்த்தம். லூக்கா 12:1, 2, 3, 4 சொல்கிறாரு. நீங்கள் வீட்டில் அறையில் சொல்லுது வெளியில் கூரைக்கு மேலே சொல்லப்படும் இருக்கிறார். தூதர்கள் வேலை அது போய்கிட்டே இருக்குது. உங்களோட டேரெக்டாக இந்த வசனத்தை வந்து பேசுகிறாரு இப்போ. ஸோ நீங்கள் இதை பார்க்குறீங்கன்னா இயேசு உங்களை நேசிக்கிறாருன்னு அர்த்தம். நீங்கள் விட்டுறாதீங்க, சான்ஸை விட்டுறாதீங்க. இயேசு ஜீவனுள்ள தேவன். அவர் கையில் தான் பரலோகத்துக்கான திறவுகோள்கள் இருக்குது. இந்த பூமியிலையும் அவர் ஜீவன், பரிபூர்ண ஜீவனை கொடுக்குறார். யோவான் 10:10 ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார். எல்லா கட்டுகள்லேருந்து விடுதலை கொடுக்குறாரு. கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஒரே ஒரு ஆசீர்வாதம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் இயேசுவை அறிந்து கொள்ளும் கிருபை உங்களுக்கு கிடைக்கணும். அது கிடைச்சிருச்சுன்னா எல்லா ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். உலகத்தில் இந்த உலகத்துக்கு அடுத்த உலகத்துக்கான எல்லா ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்களை நான் பரலோகத்துக்கு முத்திரை போடுறேன். இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.